எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்க்க நீங்கள் இருக்கிறது என்னென்னா, எங்களோட வீட்டை நடந்த, அதாவது ஸ்ரீலங்காவில் நடந்த பதினாறாவது அன்னதானம். எனக்கு தெரியும், ஒவ்வொரு அன்னதான வீடியோவும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற சொந்தக்காரர்களும் சரி, ஃப்ரெண்ட்ஸாக சரி, நிறைய பேர் இருக்கிறாங்க. சில பேர் வந்து என்னோட கால் பண்ணி கேட்குறது, என்ன அடுத்த கிழமை அன்னதானம் போட, போன கிழமை அன்னதானம் போடலை இன்னும் ரெண்டு கேட்பாங்க. அப்போ கேட்டால் நான் சொல்கிறது நாளை போடுவேன், அடுத்த நாளை போடுவேன்னு சொல்லி சொல்லி வாரது. அன்னதானம் வெள்ளிக்கிழமையில நடக்கும், ஒரு வெள்ளிக்கிழமையோட வீட்டை. ஆனால் அந்த வீக்கெண்டே போடலாம். நான் அந்தளவு போடல, அளவுக்கு பிஸியாக இருப்பேன். என்னென்னா வேலைக்கும் போகிறது, பிள்ளைகளையும் பார்க்குறது, கனடாவில் லைஃப் வந்து சரியான ஸ்ட்ரெஸ்ஸாயும் பிஸியாயும் போய் கொண்டிருக்கும். அப்போ அதால் எனக்கு விருப்பம் இருந்தாலும் போடுறதுக்கு அந்த டைம்ன்றது இல்லாமல் இருக்கும். டைமை விட அந்த டயர்டாக இருக்கும். வேலை விட்டு வந்து சமையல், சாப்பாடு அப்படின்னு பிள்ளைகளையும் பார்த்துட்டு இருக்கிறதால சரியான டயர்டாக இருக்கும். அப்போ அதாலையும் போட கொஞ்சம் டிலே ஆகுது. இது வந்து பார்த்திங்கன்னா போ இந்த வெள்ளிக்கிழமைக்கு முதல் வெள்ளிக்கிழமை நடந்த அன்னதான வீடியோ தான். அதான் இப்போ எடிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு இது பார்க்குற பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இவ்வளோ நாளும் ச எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. மற்றது இதே மாதிரி வீடியோ உங்களுக்கு ஸ்ரீலங்கா வீடியோ பார்க்க விருப்பம்ண்டா கமெண்ட்ஸ் பண்ணலாம். கனடா வீடியோ நான் போட்டு கொண்டிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த சேனல் வந்து கனடாலேருந்து செய்கிறபடியாக கனடா வீடியோ நான் நிறைய போட்டு கொண்டிருந்தேன். நான் அந்த அன்னதானம் தொடங்கின பிறகு தான் அன்னதான வீடியோ போட்டு கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு பிடிக்கும்ன்றதுக்காக தான் இதெல்லாம் போட்டு கொண்டிருக்கிறேன். Keep வாட்சிங் and keep supporting me. Thank you for வாட்சிங்.
அதை கிளிக்கி கிளிக்கி காட்டுங்க அவர்கிட்ட. ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினோரு தேங்காய் குச்சி.
இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட மரத்தில் அஞ்சு தேங்காய் வந்து மொத்தமாக நாற்பத்தாறு தேங்காய் ஆஞ்சி ஆஞ்சது. எங்களை விட்ட தென்னை மரம் வந்து ரெண்டு தான் இருக்குது. அப்போ அதில் நாற்பத்தாறு தேங்காய் ஆஞ்சு அதில் வந்து இதில் அந்த ஸ்ரீலங்காவில் இருக்கிற எங்களோட அண்ணன் வந்து எண்றார் தேங்காயை. இப்போ இதில் பதினோரு தேங்காய் பார்த்தீங்கன்னா பூச்சியாம். பூச்சி என்றால் நான் நினைக்கிறேன் அதை கொண்டும் இல்லைன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த தேங்காய் தான் எண்ணினை காட்டுறாங்க. மற்றது இந்த இருக்குது ஆஞ்ச தேங்காய் எங்களோட கராச்சுக்குள்ளே வச்சுருக்கிறோம். இது வந்து இன்னும் ஒரு ரெண்டு கிழமைக்கு எங்களுக்கு போதும்னு நினைக்கிறேன்.
தேங்காய் அரிசி போட்டு தேங்காய் குழம்பு
போன கிழமை
போன கிழமை
போன கிழமை அதுக்கு முதல்ல இருக்கா கதைக்கு கூட.
பை நீ தண்ணி எடு வாரன்.
ஊமையாளா இருக்காம வடியா கதைங்கோ.
என்ன ஒருமிக்க அவன் நின்றுட்டாளா?
இதில் மச்சாள் சொல்கிறா ஊமையாக இருக்காமல் எல்லாரையும் கதைக்க சொல்லி. ஆனால் எனக்கு விளங்கும், இதில் உங்களை சமைக்கிற நேரம் கதைக்கிறதுக்கு வராதண்டும். மற்றது கதைக்கிறதுக்கு சில சில பேர் தான் கதைப்பாங்க, எல்லோரும் கதைக்க மாட்டாங்க தானே. அப்படி கதைக்கிறார்கள் சில நேரத்தில் வராட்டி கொஞ்சம் வீடியோ வந்து போரிங்காக தான் போகும். நீங்களும் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க.
இது கிளறி விடுங்க.
வெந்தய குழம்பா, வெந்தய குழம்பு.
இது
இது வாசனை பிலாக்கா. இது இந்த விமலேச கலந்த வாசனை பிலாக்கா. அது ஒரு கறி சொல்லு விராலாக. சொல்லி பிலாக்கா சொல்லி பிலாக்கா சொல்லி.
ஏ அது அந்த ஆமை இல்லாத உயிர், அது ஒரு ஒரு மனுஷன்ட உயிர்.
அதான நீ அந்த ஆமையை போட்டு என்ன பாடுபடுத்தினா போட போய்
அதுக்கு அது சாப்பாடு கொடுக்க தானே இழுத்து பிடிச்சி.
அது வாயிருந்து அவங்க என்ன கேட்கிறீங்க வந்து
அதுக்கு ஆமையை பிடிச்சி இழுத்து என்னதுக்கு சாப்பாடு கொடுக்கத்தானே. போய் போய் சாப்பாடு கொடுக்க கொடுக்க உள்ளுக்கு போய் பூருது. அதுக்கு தான் சொன்னேன், நான் போகல, அந்த ஆமையை உன்னை பிடிச்சி கொண்டு வர சொன்னேன்.
காணுமா காணுமா அப்படியே காணுமா என்ன இப்போ எடுத்து போட்டு அதை வச்சுட்டான் எது
இது வாரி வச்சேன். அது இதுக்குள்ள பப்படம். ஓ அதான் பப்படம்.
அந்த கரண்டி எல்லாம் எடுத்து போட்டு வழியால வச்சிருக்கீங்க கரண்டிய.
ம் வெளியில வச்சு.
சரியா? நீ வீடு போட்டு நீ போய் போன இந்த நான் கொஞ்சம் சாப்பிடுறியா?
விவே வரல போன நான் துணைக்கு சாப்பிடு.
விவேக்கு கடும் வேலையா அவங்க சின்ன வீட்டுக்கு போயிடுவாங்க.
என்ன?
அது
நாளைக்கு வாங்க விவேக் கடும். அம்மா சாப்பிடுங்களேன்.
என்னடா நம்மளோட கடைக்கு சனம் குறைவா இருக்கு. ஐயா எந்த இடம்?
ஆ
நீங்க எந்த இடம்?
அந்த செட்டிப்பாடு.
செட்டிவாளையமா? உங்களோட குடும்பம் எல்லாம் இங்க அங்க செட்டிவாளையம் தான்.
ஆ, செட்டிப்பாடு.
ஆ, தொழில் என்ன செய்கிறேன்?
நான் அச்சிரம்பட்டத்தோட தொழில் போகிறது.
போகிறதா?
நான் நாட்டாம வேலை செய்கிறேன்.
ஆ ஆ அதான். எத்தனை பிள்ளை?
நாலு பேர் படிச்சிருக்காங்க.
நாலு. ஆ, படிச்சிருக்கிறாங்க.
உத்தியோகம், DO, engineer,
ஆ ஆ, மனுஷெல்லாம் இருக்கிறாவோ?
யோகம் எல்லாம் இருக்கு. நிற செல்வங்க நாங்கள் ஆணை நான் யாத்திரை போய் வரணும்.
ம், யாத்திரை போய் வரணும். ஒவ்வொரு ஒரு வருஷமும் போகிறதோ?
ம் இருபத்த இருபத்தெட்டாவது வருஷம் இது நடக்கும்.
போ. ஆ,
இது இருபத்தெட்டாவது வருஷம் நடக்கிறது.
கதிராம கேட்டதெல்லாம் நடந்திருக்கோ கதிராம?
எனக்கு எல்லாம் இந்த பிள்ளை நல்ல பதவியில் இருக்கு.
ஆ, புள்ளை நல்ல பதவியில் இருக்கு.
நான் அதுதான் கேட்டேன், நடக்கும் எல்லாம் போல நடக்கும்.
ஆ
நான் யாத்திரை வரணும்ன்ற முடிவு. நான் தப்பு நினைச்சது யாத்திரை எல்லாம் தப்பு.
ஆ சரி.
இல்லாட்டி நான் மிஷின் ஏறினா நான் ஒருவன் தப்ப மாட்டேன். ஒரு மா ரெண்டு மாதம் நாற்பது நாளைக்கு உயிரே இல்லை.
ஆ, அப்படி இருந்ததா?
நான் யாழ்ப்பாணம் தொற்று அம்பாறை தொற்று என்னை காப்பாற்று.
காப்பாத்தின.
எல்லாம் இருக்கிறது, எல்லா ஆதாரமும் இருக்கு.
ஆ, இது இருபத்தி.
எட்டு வருஷமா போறேன்.
ம், நான் இதுதான் இருபத்தெட்டாவது வருஷம்.
பா ம்
என்ன போகணான்னு சொன்னேன்.
புள்ளே
பிள்ளை ஏனோட நான் போயே ஆகணும், நான் யாத்திரை போகணும்.
ஆ ஆ ஆ போகணும்.
நான் கடல். ஆனால் இப்போ விரட்டுறாங்க, போயிடா போயிடா.
சரி,
அது சொல்லிடாது.
இப்போ எத்தனை நாள் நீங்கள் இங்கே வந்து தம்பிலி?
இன்னைக்கு மூணு நாலு நாள் ஆகுது.
நாலு நாளா அங்கேருந்து நடந்து வந்தோம்.
ம்,
ஆ ம் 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 இப்படி அங்கேயும் அன்னதானங்கள் கொடுக்குறாங்களோ இடையில? நான் பாற இடங்கள்ல
அது கோவிலை சாப்பிடுறாங்க.
இல்லை, இங்கேருந்து நீங்கள் உங்களோட ஊரிலிருந்து வரக்குள்ள ஒரு இடம் கொடுக்கல, அதோட கொடுக்க.
ஊர்களில் ஊரில் கோவிலில் நடக்கும்.
ஆ கோயிலில் கொடுக்குறாங்களே அன்னதானம்.
வீட்டில் சமைச்சு கொண்டு கோவிலில் வச்சு கொடுப்பாங்க.
ஆ கொடுக்குறாங்களா? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
அன்னதானம் வந்து சொன்னால்
ஆ
சாமி அவங்க வந்து கள்ளிச்சாலையத்தை அதுகளை விரும்பி சாப்பிட்டு கொடுக்குறாங்க.
ஆ
பிச்சை எடுத்து குடிச்சிட்டு கொண்டு போகிறாங்க.
ஆ பிச்சை எடுத்து சில பேர் குடிக்கிறாங்க.
அது கூடாது வேலை.
சரி, அதெல்லாம் கூடாது.
இது நல்ல செல்வமான வேலை,
ஓ அது சரி, அது சரி. இந்த இந்த வீட்டுக்காராக்கள் செய்கிறது நல்ல செல்வமான வேலை.
செல்வமான ஒரு வேலை.
ஓ இவங்க வெளிநாட்டுலாம் இருக்கிறாங்க.
ஆ, அவ்வளோதான் சொல்ல.
ம்
என்னத்துக்காக போகிறது? நல்லா இருக்கணும்.
ஆ
இந்த நீங்கள் சொல்லுவீங்க அப்புறம் காலுக்கு ஒரு காசு மிதிக்கிறாங்க, அதான் அதர்மம்.
ஓ அது அதர்மம். அது சரி. இது என்னமா கண்ணு
ஏழை
தண்ணி வச்சு இப்படி வந்து
எப்போ இது இப்போ வரக்கொள்ள?
இந்த விளக்காடு. ஆ கிட்ட தண்ணி வச்சு அங்கே பார்த்தோம், அங்கே கால் அப்பா தண்ணி என்ன இந்த கையை
ஆ ஆ கையிலையும் பட்டுச்சு.
கையை மட்டும் நோ
ஆ ம்
கோயானி
அது இப்போ சாப்பிட்டு போட்டு போக போறியா, சாப்பாடு கொண்டு போறியா?
ஓன போக.
கொண்டு போகிறா.
ஆ
ஆ இவிடுத்த சாப்பிட்டு போட்டு மிச்சத்தை கொண்டு வ.
இது என்ன சாப்பிட அங்கே விட்டுட்டோம்.
ஆறு ஆறு அங்கே இருக்கிறா கொடுக்குறது?
சின்னவன்.
சின்ன மணிக்கு இல்லை, அவ கேளா சின்ன மணிக்கு நடக்கேலாது.
ஆ ஏடா ஏடா ஏடா.
ஆ
ஆ கண்ண அங்கே போய் கண்டா வீட்டு.
ஆ ஒரு வள்ளியும் பாரதோ நீ?
ஆ ஆ
ஒரு வள்ளியும் பாரா. ஆ சரியா சரியா.
நான்
நந்தினி ஆமைக்கிட்ட போ. டேய், அது மம்பட்டியால் தூக்கி கொண்டு வா வண்டி.
மம்பட்டி என்ன ஆகின கராஜுக்குள்ள போரு. அவர் அண்ணாச்சிக்கு நீ மாலை போடலாம், அவர் உருவம் கொண்டு வந்திருக்கண்டா அதை தூக்குறா இல்லை. அது நீ தானே மாலை போடுற அண்ணாச்சிக்கு. அண்ணாச்சிக்கு மாலை நீ ஒரு முறை போட்டு நான் கீதாக்கு அனுப்பினேன்.
எனக்கு எட்டா நீ வேற
கதிரை வச்சு தான் ஏறுற.
எங்கடா அடிக்க அம்மா படி எங்கடா
கராஜுக்குள்ள இருக்கு மம்பட்டி. ஆ ஆ கா எறும்பெல்லாம் கடி. அந்த கட்டைகளை எடுத்து போட்டு இப்படியும் சாப்பாடு கொடுக்கலாமா? முதல் பன்னெண்டு மணிக்கெல்லாம் சாப்பாட்டுக்கு இது வாரம், இப்போ வருகிறது இல்லை. இப்போ ஆக்கள் கூடினத்தோட இதை அப்படியே மம்பட்டியோட எடுத்துக்கொண்டு வாங்க. போதும், ஓடுது திரும்ப. இது வாசல்ல ஓடுந்து விடு, அப்போதானே அவர் நிற்பார். அது இப்போ ஆக்களை கண்டோட வெறுண்டு ஓடுது. அதான் சரி, எடுத்துக்கொண்டு வா. அது முன்ன கூட வாசல்ல வாசல்ல விடு. அந்த ஓலையை எடு. அதுக்கு தயிரோட அண்ணன் வைக்கணும், தயிரோட வை.
சைரோட வை.
அது கறியை கூட தயிர் தான் பிரிப்பா. ம் நான் அதான் அதான் சரி, அப்படி வை. வாங்க ஐயா. அம்மன் கோயில் நின்ற அம்மன் கோயிலில் நாங்கள் வந்து சொன்ன நாங்கள் வர சொல்லி அங்கே நிற்கிற ஆக்களை.
எங்கடா?
ஆ அம்மன் கோயிலுக்கு போய் சொல்லி போட்டு வந்து நீங்க கையை கழுவுங்க ஐயா. நீங்கள் எந்த இடம்?
நான் மட்டக்களப்பு.
ஆ கையை கழுவிட்டு வாங்க. இந்த உண்டியல் இதில் வைங்க, இதில் வைங்க உண்டியல். ஆ உங்களோட வந்தாக்கள் எல்லாம் அங்க
அந்த இப்போ வந்திருப்பாங்க.
நேரத்தை நீங்கள் இப்போ கழுதாள பிள்ளையார் இருந்து வாரையிலோ? அப்போ நான் எங்கிறேன் இப்போ உங்களோட வந்தாங்கன்னா அங்கால க தங்க இதுக்கு போயிட்டாங்களோ தெரியும் அம்மன் கோயிலுக்கு.
இல்லை, அவங்க கோயிலில் இருக்காங்க. அப்படியே போய்
அடே ஆஹா சரி, நீங்கள் சாப்பிடுங்க.
இப்படி இருந்தாலுன்னு கிளியர் அந்த வெளிச்சம் இப்படி இரு, கொஞ்சம் இப்படி இரு. கதிர்காமத்தை வெளிநாட்டில் இருக்கிறார்கள் விளம்பரப்படுத்துவோமா? அப்போ பத்து வயசு
அவரே கொண்டு போறது
இந்த என்ன சொப்பின். இப்போ நந்தினி, இப்போ ஆமையை கவனிச்சுக்கொள். உண்ட பொறுப்பு தானே ஆமை. ஆமை ஆமை
ஆமைக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை.
பொறு ஆமையை தூக்கணும் தண்ணி.
கீதா இப்ப நேற்று போன கிழமை ஆமையை போட்டு அடியை அடிச்சு போட்டாங்க.
இப்ப கீதா கோவிக்க போறாளே இவ மடச்சி மடச்சி அது சோறு சாப்பிடாதுக்கு நான் என்ன
அவன் அவன் சோறு இல்லை, அவன் மட்டும் பட்டையால போட்டு விட்டு இல்லை நான் இழுத்தான்.
அது சோறு கொடுக்கறதுக்கு தானே அதை பிடிச்சி இழுத்த நான். வேற என்ன கோவப்பட்ட இழுத்த. இல்ல நந்தினி எங்கடி வாழைப்பழம்
இந்த மாப்பிள்ள வாங்கலையா?
வாங்கல சி என்ன சீனியோட சாப்பிட மேலாது.
நடா சீனிக்காரங்களை எல்லாம் வராதேங்க இங்க கஷ்டம்.
அதுக்கு வாழைப்பழம் இருந்தா சீனி தேவையில்லை நந்தினி. வாழைப்பழம் இருந்தா சீனி தேவையில்லை. ஆ ஏந்தி நந்தினி, வாழைப்பழம் இருந்தா சீனி தேவையில்லை.
எனக்கு தெரியும், நான் இந்த சீனிக்கு தேடி ஊத்த மாட்டேன். வாழைப்பழம் வேற வாழமோ
என்ன நம்புற? அவள் தாராளிலே வாழைப்பழம் வாங்கலையாமே நந்தினி.
நமக்கு இந்த நம்பர் நமக்கு
பெண்ணட நெளி பெண் அங்கா அந்த ரூமுக்குள்ள.
இதோட இந்த வீடியோ முடியுது. அடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான வீடியோ இருக்கும். ஏனெண்டா எங்களோட அப்பாவுக்காக தான் இந்த அன்னதானமே செய்கிறேன். அவர் பிறந்த நாள் டைமில் வந்தபடியாக அடுத்த கிழமை அவர் பிறந்த நாளில் சேர்த்துட்டு தான் அந்த வீடியோ செய்கிறோம். அந்த வீடியோ லைக் இன்னும் ரெண்டு மூணு நாளில் போடுவேன் உங்களுக்கு. அதோட அப்புறம் இன்னொரு வீடியோ சந்திப்போம். Thank you.